தம்பி, என்ன இருக்கு அங்க?
உங்க நம்ம கடையில இட்லி இருக்கு, தோசை இருக்கு, பூரி இருக்கு, பொங்கல் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
சம்பளம் போடல, சம்பளம் போட்டா நான் சாப்பிட்டுக்கிறேன். தண்ணி என்ன குடி குடிக்க.
தண்ணி.
ஆ.
மக்களே, பசிக்குது காசு இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் டிரைவராக இருந்தாலும் சரி, டெலிவரி வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் நம்மளை ஃபாலோ பண்ணலாம் அவசியம் இல்லை. இந்த வீடியோவை அந்த கடைக்காரன்ட்ட காமிச்சு நமக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வயிறார சாப்பிட்டு போகலாம். அதுக்கான காசை நானே பே பண்ணிடுவேன், ஒன்றும் கவலைப்பட வேணாம். நம்ம ஊர் சாப்பாடை நம்ம ஊர் முறையில் விருப்பமான சாப்பாடை அந்த அண்ணன்ட்ட செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் செஞ்சு கொடுப்பாப்புல. சின்னஞ்சிறுவர் பசங்களோட நீங்கள் ஃபேமிலியோட போய் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அருமையான கடை. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது, ஹெல்பிங் வீடியோ. அந்த அண்ணன் சில பல காரணங்கள்னால கடையை மூடிட்டாப்புல. திரும்ப நம்மளை வச்சு ஓப்பன் பண்ணாப்புல. நம்மளால் முடிஞ்ச உதவியை உண்மையாக தானே சொல்லுவோம். கடையில் சாப்பாடு தரமாக இருக்குது. வேணுங்கிற சாப்பாடை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு தருவாப்புல. அவரோட கான்டாக்ட் நம்பரு, லொக்கேஷன் எல்லாமே அனுப்பியிருக்கேன். சவுதி அரேபியா ரியாத்து பத்தாலா ஹாராங்கிற இடத்துல இருக்குது. அருமையான கடை. நமக்கு விருப்பமாக சாப்பிட்லாம், நம்பி சாப்பிட்லாம். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. நம்ம ஆல்ரெடி ப்ரொமோஷனே பண்ண மாட்டோம். தோசையெல்லாம் மொறு மொறுன்னு இருக்குது. கலக்கி புரோட்டாலேயே கோதுமை புரோட்டா அவ்வளோ அருமையாக இருக்குது. களியும் மீன் குழம்பும் பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி கருவாட்டு குழம்போட தராப்புல அருமையாக இருக்குது. நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான முழு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன். குழம்பு நல்லா இல்லை அப்படின்னா அந்த அண்ணன்ட்ட சொன்னீங்க அப்படின்னா அது திரும்ப மாற்றிக்கிடுவாப்புல. உண்மையான விஷயம். ஒரு ஹோட்டலில் மதிப்பும் மரியாதையும் ரொம்ப முக்கியம். இந்த ஹோட்டலுக்கு போய் பாருங்கள், கண்டிப்பாக நீங்களே எனக்கு கால் பண்ணுவீங்க.